Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து கொண்டலாம்பட்டி பைபாஸ் ரவுண்டானாலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் வித்தியாசத்தில் ஒரு சூப்பரான சின்ன பட்ஜெட்டு அறுநூற்றம்பத்தஞ்சு சதுரடி விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லலாம். இது எந்த ரோடுன்னு கேட்டிங்கன்னா இந்தியன் மியூசிக் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பாயிண்ட்டு நாற்பது டு ஐம்பது அடி ரோட்டில் தார் ரோடு பாயிண்ட்லேயே ஒரு சூப்பரான ஒரு பதிமூணுக்கு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வருங்க. அந்த அளவுக்கு ஒரு லென்த்து. அந்த மரத்தோட அப்படியே அந்த வீடோட அந்த செட்டோட ஒரு சூப்பரான ஒரு இடம். ஸோ மிஸ் பண்ணாமல் அறுநூற்றம்பத்தஞ்சு சதுரடி லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு விலை பைபாஸில் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் போயிருக்கு. வெறும் ஐயாயிரத்தி அறநூறுபா சொல்கிறாங்க. அஞ்சு ஐநூறுனா ஃபைனல் கொடுக்குறேன்னாங்க. அது நிரந்தர ப்ரைஸ் கிடையாது. ஃபைனல் விலை ரேட்டு இன்னும் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு டிஃபன் கடை ஆரம்பிக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு கமர்ஷியல் கடையும் ப்ளஸ் வீடும், கீழே கடை மேலே வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, சின்ன பட்ஜெட்டில் விரும்புகிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் கொண்டலாம்பட்டி பைபாஸ் நியர்பையாக கேட்குற நம்ம கஸ்டமர்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ வீடுடன் கூடிய இடம், இடத்துக்கு மட்டும்தான் காசு, வீட்டுக்கெல்லாம் காசே கிடையாது. ஸோ வந்து ஒரு லோயஸ்ட் காஸ்ட்டில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதுவும் இல்லாமல் மெயின் ரோட் டச்சில் ஐம்பது அடி ரோடு பாயிண்டில் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ ரவுண்டானா டச்சில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியன் மியூசிக் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. Thank you.